Hello everyone, welcome to usthadian academy. இந்த வீடியோவில் நாம் ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய previous year questions தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 50 நாளைக்கு தொடர்ந்து ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக previous year questions வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் நேற்று டே 1ல் சிந்து சமவெளி நாகரிகம் வந்து பார்த்துருப்போம். ஸோ இப்போ இன்னைக்கான டே 2ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா குப்தாஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குப்தர்களை பற்றி பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, The inscription provides a detailed account of Samudragupta's region. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, சமுத்திரகுப்தரின் ஆட்சியை பற்றி கூறும் கல்வெட்டு. ஸோ சமுத்திரகுப்தர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர் வந்து இருப்பார். ஸோ அவருடைய மகன் தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தர். ஸோ இவரோட ஆட்சியை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவரோட ஆட்சியை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு எது அப்படின்னு பார்த்தோம்னா அலகாபாத் கற்றூன் கல்வெட்டு. ஸோ அலகாபாத் கற்றூன் கல்வெட்டு கிட்டத்தட்ட 33 வரிகள் உள்ள ஒரு கல்வெட்டு தான் என்னது, அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ இதை வந்து யார் வந்து எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிசேனர் அப்படின்ற ஒரு நபர் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ இவர் ஒரு சமஸ்கிருத புலவர். ஸோ இவர் வந்து நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 9 அமைச்சர்கள் கொண்ட அவைகளம் வந்து இருந்திருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் யாரு, ஹரிசேனர். ஸோ அவரால் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு தான் என்னது, அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ இது வந்து யாருடைய புகழை பற்றி கூறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தரின் புகழை வந்து கூறுகிறது. ஸோ சமுத்திரகுப்தர் தான் குப்த பேரரசின் தலை சிறந்த அரசர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தலை சிறந்த அரசர், இவரோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கவிராஜா. ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய தங்க நாணயங்கள் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ அந்த நாணயங்களில் முக்கியமாக வீணை வாசிப்பது போன்ற ஒரு உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ அது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ சமுத்திரகுப்தரின் ஆட்சியை பற்றி கூறும் கல்வெட்டு எது, அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ இது வந்து 33 வரியில வந்து அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து நாகரி வரி வடிவத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ இப்போ இங்கே என்ன பார்த்தோம், சமுத்திரகுப்தரின் ஆட்சியை பற்றி கூறும் கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. Next question, who got the title Vikramaditya? Vikramaditya என்ற பட்டத்தை பெற்ற குப்த மன்னன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ விக்ரமாதித்யா அப்படின்ற பட்டத்தை பெற்ற குப்த அரசர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இங்கே வந்து ஸ்கந்தகுப்தர்னு மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அது தப்பு, சந்திரகுப்தா 2 தான் கரெக்டான ஆன்சர். ஸோ சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தர் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய பையன் தான் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இவருக்கு தான் என்ன பேர், விக்ரமாதித்யா அப்படின்ற ஒரு பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இவர் பெற்ற வேறு சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேவகுப்தன், தேவராஜன், சிம்ம விக்ரமன். ஸோ இது எல்லாமே இவருடைய மற்றொரு பெயர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தரை தான் என்னன்னு சொல்லுவோம், விக்ரமாதித்யர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தோரமானா மற்றும் மிகிரகுலா என்பவர்கள் யார்? ஸோ தோரமானா மற்றும் மிகிரகுலா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஹீன ஆட்சியாளர்கள் தான் யார்? தோரமானா மற்றும் மிகிரகுலா என்பவர்கள். Next question, who was the first Gupta ruler to issue silver coins? அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதன் முதலில் குப்த பேரரசிலே வெள்ளி நாணயம் ஒருத்தர் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ இவருடைய இன்னொரு பெயர் என்ன, சக்கராதித்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோன்னா போர் மற்றும் திருமண உறவுகள் மூலமாக தன்னோட அரசை வந்து விரிவுபடுத்தியிருப்பார். ஸோ நிறைய அரசர்களிடம் போர் வந்து மேற்கொண்டிருப்பார். முக்கியமாக அப்படின்னு பார்த்தோன்னா சாக அரசர்களிடையே போர் வந்து மேற்கொண்டு அவங்களை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. ஸோ அதனால இவர் பேர் சாகரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இங்கே என்ன பார்த்தோம், முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யார், இரண்டாம் சந்திரகுப்தர். Next question, who composed Pancha Siddhantika, the five astronomical system? அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, பஞ்ச சித்தாந்திகா என்ற 5 வானியல் அமைப்புகளை தொகுத்தவர். ஸோ பஞ்ச சித்தாந்திகா அப்படின்றது வானத்தை பற்றி படிக்கக்கூடிய, அதாவது வானத்தில் உள்ள அந்த 5 இயல்களை பற்றி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்னது, பஞ்சா சித்தாந்திகா அப்படின்ற ஒரு புக்கு. ஸோ இந்த புக்கை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வராகமிகிரர். ஸோ இவர் ஒரு வானியல் அறிஞர். ஸோ இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, பஞ்ச சித்தாந்திகா அப்படின்ற அந்த புக்கை வந்து தொகுத்திருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் விசாகதத்தரால் எழுதப்பட்ட 2 நூல்கள் எவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ விசாகதத்தர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர் அவையில் என்ன பண்ணியிருப்பாங்க, நவரத்தினங்கள் அப்படின்னு அழைக்கக்கூடிய 9 அமைச்சர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அந்த 9 அமைச்சர்களில் ஒரு நபர் தான் யாரு, விசாகதத்தர். ஸோ அவரால் எழுதப்பட்ட 2 நூல்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த 9 அமைச்சர்களும் நிறைய நூல்கள் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுவும் படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதில் விசாகதத்தர் எழுதிய 2 நூல்கள் கேட்டிருக்காங்க. ஸோ காவிய தரிசனம் யார் எழுதியிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா தண்டின் அப்படின்ற ஒரு அமைச்சர் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ முத்ரா ராட்சசம் அண்ட் தேவி சந்திரகுப்தம். ஸோ இந்த 2 நூல்கள் தான் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விசாகதத்தர் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் என்ன, Option A 2 and 4.
Next question, the Allahabad pillar inscription was inscribed by his minister. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? அலகாபாத் கல்வெட்டை பொறித்தவர் இவரது அமைச்சர் டேஸ் ஆவார். ஸோ அலகாபாத் தூண் கல்வெட்டு யார் காலத்தில் பொறிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தர் அவர்களின் காலத்தில் பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு தான் என்னது? அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ அதை வந்து யார் அமைச்சிருப்பா, அதாவது பொறிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிசேனர் அவர்கள். அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை வந்து எழுதியிருப்பாரு. கிட்டத்தட்ட 33 வரிகள் கொண்ட ஒரு கல்வெட்டாக அந்த கல்வெட்டு வந்து இருந்திருக்கும். தேவநாகரி வரி வடிவத்தில் அமைந்த ஒரு கல்வெட்டு தான் என்னது? அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ அதோட இன்னொரு பேரு பிரக்யாகை மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பிரசஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிரசஸ்தினா ஒரு சமஸ்கிருத மொழிச்சொல். ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புகழ் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு அரசருடைய புகழ் எல்லாத்தையுமே பொறிக்கக்கூடியதான் என்னது? கல்வெட்டு, மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கல்வெட்டு தான் என்னது? அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யாரு? ஹரிசேனர் அவர்கள். Next question, who was the author of Yoga Darshana? அதாவது யோக தரிசனம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார்? ஸோ யோக தரிசனம் அப்படின்ற ஒரு நூலை யார் எழுதியிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா பதஞ்சலி முனிவர் அவர்கள் எழுதின ஒரு நூல் தான் என்னது? யோக தரிசனம். ஸோ யோக தரிசனம் என்ற நூலை எழுதியவர் Patanjali. Next question, in 2001 a stamp was issued on the historical ruler in India. 2001ஆம் ஆண்டு இந்திய வரலாற்றில் தலை சிறந்த ஆட்சியாளருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. ஸோ 2001 இந்திய அரசு தலை சிறந்த ஆட்சியாளருக்கான அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அப்படி வெளியிட்டுள்ள அந்த தலை சிறந்த ஆட்சியாளர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரகுப்த மௌரியர். ஸோ சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? குப்த பேரரசை தோற்றுவித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குப்த பேரரசு எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 3ஆம் நூற்றாண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் வட இந்தியாவில் குஷானர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அண்ட் தெற்கு சைடில் பார்த்தோம்னா சாதவாகனர்கள் வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இவங்களோட ஆட்சி வந்து வலுவிழக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுவார் சந்திரகுப்தர், என்ன பண்ணுவார்னா குப்த பேரரசை வந்து தோற்றுவிப்பார். ஸோ குப்த பேரரசுல ஃபர்ஸ்ட் யார் இருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீகுப்தர் அப்படின்னு ஒருத்தர் வந்து இருப்பார். அண்ட் ஸ்ரீகுப்தரோட பையன் தான் யாருன்னா கடோத்கஜர். ஸோ இந்த கடோத்கஜரோட பையன் தான் யாரு? சந்திரகுப்தர். ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? குப்த பேரரசை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய செஞ்சிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஜா அப்படின்னு சொல்லுவாங்க.
அண்ட் then சந்திரகுப்தரை மகாராஜா அதிராஜா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் வந்து மிகச்சிறந்த ஆட்சியாளராக வந்து இருந்திருப்பார். ஸோ அதனால இவர் வந்து என்னன்னு சொல்லியிருப்பாங்க, மகாராஜா அதிராஜா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ 2001ஆம் ஆண்டு இந்திய அரசு மிகச்சிறந்த தலை சிறந்த ஆட்சியாளருக்கு அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரகுப்த மௌரியர். Next question, Bharata as a region was first mentioned in the work of. அதாவது என்ன கொடுத்திருக்காங்க, பாரதம் என்பதை ஒரு இடமாக தன் படைப்புகளில் முதன் முதலில் குறிப்பிட்டவர். ஸோ பாரதம் அப்படின்றத ஒரு பிளேஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணுறாரு. அது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாரதம் என்பதை ஒரு இடமாக தன் படைப்புகளில் முதன் முதலில் குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பதஞ்சலி அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சாகுந்தலம், முத்ரா ராட்சசம், மிருச்சகடிகம், தசகுமார சரிதம். ஸோ இது எல்லாமே நூல்கள். அந்த 9 அமைச்சர்கள் அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அவங்க எழுதப்பட்ட நூல்கள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து மேட்ச் பண்ணணும். சாகுந்தலம் அப்படின்ற நூலை யார் எழுதியிருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா காளிதாசர் அவர்கள் வந்து எழுத ஒரு நூல் தான் என்னது சாகுந்தலம். நெக்ஸ்ட் முத்ரா ராட்சசம். ஸோ முத்ரா ராட்சசம் யார் எழுதினாரு அப்படின்னு பார்த்தோன்னா விசாகதத்தர். ஸோ விசாகதத்தர் இன்னும் ஒரு நூல் வந்து எழுதியிருப்பாரு, தேவி சந்திரகுப்தம். அண்ட் then Mrichchhakatikam அப்படின்னு சொல்றது. ஸோ இது வந்து ஒரு நகைச்சுவை நூல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தோம்னா சூத்ரகர் எழுதியிருப்பாரு. ஸோ அவர் எழுதின ஒரு நூல் தான் என்னது மிருச்சகடிகம். நெக்ஸ்ட் தசகுமார சரிதம். ஸோ தசகுமார சரிதம் யார் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா தண்டின் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் என்னது தசகுமார சரிதம். அண்ட் then இங்கே காளிதாசர் அப்படின்னு பார்த்தோம். இவருடைய வேறு நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சாகுந்தலம் அண்ட் then Vikrama Urvasiyam. So அதெல்லாம் இவரோட முக்கியமான நூல்கள். Next question, the Mudra Rakshasas of Visagadatta gives the information of. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, விசாகதத்தரின் முத்ரா ராட்சசம் தெரிவிக்கும் செய்தி. ஸோ முத்ரா ராட்சசம் யாரு, விசாகதத்தர் அவர்கள் எழுதின ஒரு நூல் தான் என்னது முத்ரா ராட்சசம். இன்னொரு நூல் என்னன்னு பார்த்தோம் தேவி சந்திரகுப்தம். ஸோ இந்த இரண்டு நூல்கள் அண்ட் அதில் வந்து முத்ரா ராட்சசத்தில் அவர் வந்து எதை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவர் எதை பற்றி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரகுப்த மௌரியர் மற்றும் சாணக்கியர் கதை. ஸோ இதை பற்றின ஒரு நூல் தான் என்னது விசாகதத்தர் அவர்கள் எழுதிய Mudra Rakshasam. Next question, what was the national emblem of the Gupta empire? அதாவது குப்த பேரரசின் தேசிய சின்னம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ குப்த பேரரசோட தேசிய சின்னமாக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கருடன் வந்து இருக்கும். ஸோ கருடா தான் குப்த பேரரசின் தேசிய சின்னம். Next question, Who was the founder of Nalanda University? So Nalanda பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குப்தர் காலத்தில் குப்த பேரரசோட வந்து அந்த காலத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன் பொற்காலம் அப்படின்னு சொன்னாங்கன்னா உயர்நிலையில் இருந்த மக்களுடைய வாழ்க்கை வந்து இன்னும் சிறப்பாக வந்து இருந்திருக்கும். அண்ட் குப்தரோட காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா கல்வி, கலை, அறிவியல், ஸோ இந்த மாதிரி எல்லாமே மிகச்சிறந்த வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கும். ஸோ அதனால என்ன சொல்லுவோம், குப்தர்களோட ஆட்சி காலம் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த காலகட்டத்தில் நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா குமாரகுப்தர். ஸோ குமாரகுப்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தருடைய பையன்தான் யார், குமாரகுப்தர். ஸோ இவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த பல்கலைக்கழகத்தில் நிறைய பாடங்கள் வந்து பயிற்றுவிக்கப்பட்டது. என்னென்ன பாடம்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பௌத்தம் வந்து முக்கியமாக அங்கே சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் பௌத்தம் மட்டும் இல்லாமல் யோகா, அப்புறம் வந்து வேத நூல்கள், அப்புறம் வந்து மருத்துவம், ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி பாடப்பிரிவுகள் வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த பல்கலைக்கழகத்தில் முக்கியமாக படித்த ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா யுவான் ஸ்வாங் அவர்கள் வந்து இந்த நாலந்தா யூனிவர்சிட்டியில் ரொம்ப நாள் தங்கியிருந்து படிச்சிருப்பார். ஸோ இந்த யூனிவர்சிட்டியில் முக்கியமாக பார்த்தோம்னா 3 நூலகங்கள், மிகப்பெரிய நூலகங்கள் வந்து இருந்திருக்கும். அண்ட் 8 மகா பாடசாலைகளும் இருந்திருக்கும். ஸோ இந்த நூலகம் வந்து இறுதியில் கிபி 1200 காலகட்டத்தில் அழிந்திருக்கும். ஸோ யார் வந்து அழிச்சிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா மம்லுக்குகள் வந்து அழிச்சிருப்பாங்க. ஸோ மம்லுக்குகள் யார் தலைமையில் இந்த பல்கலைக்கழகத்தை வந்து அழித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பக்தியார் கில்ஜி வந்து இருந்திருப்பார். ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், அவருடைய தலைமையில் இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் 1200 ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து அழிவுக்குட்பட்டது. Next question, which of the following parts handled the North Indian trade during the Gupta period? அதாவது கீழ்கண்ட துறைமுகங்களுள் குப்தர்களின் காலத்தில் வட இந்தியாவில் வாணிபம் நடந்த துறைமுகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ குப்தர்கள் காலத்தில் வாணிகம் அப்படின்றது மிகச்சிறந்த அளவில் வந்து நடந்துச்சு. ஸோ வணிகர்கள் இரண்டு பிரிவாக வந்து இருந்தாங்க. சிரேஸ்தி, சார்த்தவாகா அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிரேஸ்தி அப்படின்றவங்க ஒரே இடத்துல தங்கி இருந்து வணிகம் வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அண்ட் சார்த்தவாகா அப்படின்றவங்க பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து விற்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இரண்டு குழுக்களாக பிரிந்து வணிகம் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ அண்ட் then அங்கே வந்து முக்கியமான வணிக நகரங்கள் வந்து இருந்திருக்கு. ஸோ முக்கியமான நகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பாடலிபுத்திரம், அப்புறம் வந்து கல்யாண், மங்களூர். ஸோ இந்த மாதிரி இடம்லாம் என்ன இருக்குது, முக்கிய வணிக நகரமாக வந்து இருந்திருக்கு. அண்ட் then துறைமுகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மேலை கடற்கரை துறைமுகம், கீழே கடற்கரை துறைமுகம் அப்படின்னு ரெண்டா வந்து பிரிஞ்சிருக்கு. ஸோ மேலை கடற்கரை துறைமுகம் அதெல்லாம் எது அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாண், மங்களூர், மலபார்.
ஸோ இதெல்லாமே மேலை கடற்கரை துறைமுகம். அண்ட் then கீழே கடற்கரை துறைமுகம் அப்படின்னு பார்த்தோம்னா வங்காளத்தில் இருக்கக்கூடிய தாம்ரா லிப்தி. ஸோ இந்த துறைமுகம் வந்து கீழே கடற்கரை துறைமுகமாக இருந்துச்சு. அதாவது வட துறைமுகம், வட இந்தியாவில் வணிகம் நடந்த துறைமுகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வட இந்தியாவில் வாணிபம் நடந்த துறைமுகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தாம்ரா லிப்தி. ஸோ இந்த வீடியோவில் குப்தர்களை பற்றி 15 கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் usthadian academyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.